நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நாட்டில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலேயே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் நேற்று இடம்பெற்று மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட அவர், சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்தினுள் கைதாவர் எனவும் தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல வருடங்களின் பின்னர் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது மிகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் செய்யப்பட வேண்டியதொரு செயற்பாடாகும். ஏனென்றால் எம்மிடம் பெரிய அளவில் டொலர் கையிருப்பில்லை. ஐந்து வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒரே தடவையில் வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்து சிக்கல் ஏற்படுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படும். எனவேதான் மேலதிகமாக வாகனங்களுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்கு தொடர்ந்தும் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு மாறாக படிப்படியாக அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும். தற்போது வாகனங்களின் விலை அதிகரித்தாலும் சில நாட்கள் செல்லும் போது அதனை குறைப்பதற்கும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இதேவேளை விவசாயிகளுக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பதினையாயிரம் ரூபாவாக இருந்த ஒரு மானியம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட போதிலும் அதனை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தமது எண்பத்தி இரண்டாவது வயதில் கடந்த புதன்கிழமை இரவு காலமானார். தலையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு செயற்கை சுவாசம் வழங்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர் காலமானார். இந்நிலையில் மாவிட்டபுரத்தில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் பூத உடலுக்கு நேற்றைய தினம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதனிடையே இன்று காலை மாவிட்டபுரத்தில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று அதன் பின்னராக இரங்கல் உரையை தொடர்ந்து தச்சங்காடு இந்து மயானத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் இளைஞர்களிடையே எச் I V மற்றும் பாலியல் நோய்கள் அதிகரித்து வருவதாக சமூக மருத்துவ நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களின் பயன்பாடு இதற்கொரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக சங்கத்தின் வைத்திய நிபுணர் விந்தியா குமாரபிலி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்கள் இந்த விடயத்தில் அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் இதனால் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் மற்றும் பாதுகாப்பற்ற கர்ப்பங்கள் ஏற்படுவதாக மருத்துவ நிபுணர் கூறியுள்ளார். கொழும்பு விஜயராமவில் உள்ள இலங்கை மருத்துவ சங்க கேட்போர் கூடத்தில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஆண்டன் புனித நாயகம் தலைமையில் வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட இஞ்சி தொகையுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் நேற்று காலை கற்பிட்டி போலீஸ் பிரிவில் கந்தகுடாவ கற்பிட்டி பகுதியில் வைத்து போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் இஞ்சி தொகை மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மதுரங்குழி மற்றும் புத்தளம் பகுதிகளைச் சேர்ந்த பதினெட்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். களுத்துறை நகரில் வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. பேருந்து ஒன்று மேலும் மூன்று வாகனங்களுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற விதம் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. வடமாகாணத்தில் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை பயிற்சியை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்க உள்ளோம். அதேபோன்று அதிக சுற்றுலா பயணிகளை வடமாகாணத்துக்கு அழைத்து வருவதற்கான திட்டத்தை நாம் தயாரிப்போம். மக்களுடைய காணி மக்களுக்கே வழங்கப்படும். மக்களின் பொருளாதாரம் வளப்படுத்தப்பட வேண்டும். இனவாதத்தின் ஊடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது. ஒற்றுமையின் மூலமே எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் சாவகச்சேரியில் இடம்பெற்று தேசிய மக்கள் சக்தியின் கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளை அடுத்த வாரத்துக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முக்கியத்துவம் அளித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறு இரு கட்சி தலைவர்களும் ஆலோசனை வழங்கியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு கிராமத்துக்கு கிராமம் பொதுமக்கள் சந்திப்பை இன்றைய தினம் அனுராதபுரம் நொச்சியாக பகுதியில் முன்னெடுக்க உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதி மற்றும் ருவன்வெளிசாய விகாரியில் வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் கிராமத்துக்கு கிராமம் என்ற துணைப்பொருளில் மக்களை தெளிவுபடுத்தும் பிரச்சாரத்தை முன்னெடுக்க உள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் அச்சுறுத்தல் காரணமாகவே இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் பதவி விலகியுள்ளார். இவ்வாறு தற்போதைய அமைச்சர்களுடன் பணியாற்ற முடியாத நிலையில் ஒவ்வொரு அதிகாரிகளும் பதவி விலகிக் கொண்டிருக்கின்றனர். இந்த வகையிலேயே அதிக அபாயமிக்க கொள்கலன்களும் அரசாங்கத்தின் அனுமதியுடன் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். மட்டக்களப்பு களுதாவளையில் முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்டு ஏழு வருடங்களாக மக்கள் பாவனைக்கு திறந்து விடாமல் காணப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இருக்கின்ற களுதாவளை பிரதேச பொருளாதார மத்திய நிலையத்தில் அங்குரார்ப்பணம் தொடக்கி இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் இந்த பிரதேசத்தில் உள்ள உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் இந்த மத்திய நிலையத்தினூடாக தங்களது உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த மத்திய நிலையத்தினூடாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயனை மையமாக கொண்டு வடக்கு கிழக்கு பிரதேசம் முழுவதும் தொண்டாற்றும் சிகரம் கல்வி நிறுவனத்தின் கௌரவிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் வத்திராயன் கிராம அபிவிருத்தி சங்க மண்டபத்தில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்றுள்ளது.
இன்னும் செய்ய போகிறது. அந்த வகையில் நடராஜா குருசாமி ஆசிரியருடைய சிந்தனையில், அவருடைய எண்ணப்பாட்டில், அவருடைய வழித்தோன்றலின் தொடர்ச்சியாக பாஸ்கரன் ஆசிரியர் அவர்களுடைய நெறி.
அறுவடை முடிவடையும் நிலை எட்டியுள்ள நிலையிலும் இதுவரையில் நெல்லுக்கான நிர்ணய விலை அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்படாதது வேதனை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மேலும் தெரிவிக்கையில்,
அப்போ இப்போ வந்து என்னென்னு சொன்னால் பாருங்கள், சிறுபோது கூட நெல் எங்கள்கிட்ட இல்லை, சிறுபோது கூட நெல் இல்லை. இனி பாருங்கள், சிறுபோது நெல் இல்லைன்னு சொன்னால் இனி இந்த நெல்லை ஆறு கொள்வன செய்து எங்களுக்கு தாரது. அரசாங்கம் வந்து இதுக்கு சரியான ஒரு தீர்வு ஒன்று எடுத்தது இதாண்டு ஒன்று பாருங்கள். இப்போ தேங்காய் என்ன விலை விற்கிது? இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா சில இடங்களில் விற்கிது. அப்போ இந்த நெல்லை வந்து எங்களுக்கு சிறுபோது கூட நெல் இல்லை. இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோமோ தெரியாது விதை நெல்லுக்கு. அப்போ அந்த விதை நெல் எங்களுக்கு நாங்கள் இருக்கிற நெல்லை விற்று விற்கிறதுக்குரிய சரியான ஒரு விலை தீர்மானம் எங்களுக்கு கட்டாயம் தேவை. அதை விட அரசாங்கம் சரியான முறையில் ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த நெல் என்ன விலை என்றது ஒரு தீர்மானம் ஒன்று வேணும். இடையில வந்து இந்த புரோக்கர்மார் பாருங்க, வார விவசாயிகளை கூட தட்டி பறித்து அவங்க சும்மா இருந்து உழைச்சிட்டு போகிறாங்க. நாங்கள் வேர்வை சிந்தி இந்த ரோட்டு வழியை இருந்து இவ்வளோ accitend பட்டு அதில் எல்லாம் இதாண்டு, அதை விட ஒரு பக்கம் போலீஸுன்ற பிரச்சனை, நெல் காய போட வேணான்றது ஒரு பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் இவ்வளோ பெரிய சிக்கலில் தான் நாங்கள் இந்த நெல்லையும் காய பண்ணி எடுக்கிறோம். உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம் இல்லாதபடி தான் நாங்கள் விவசாயம் இப்போ செய்ய.
இசிடி ஆங்கில கல்லூரியின் பதினைந்தாம் ஆண்டு நிறைவு விழாவும் வருடாந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சரஸ்வதி மண்டபத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. கல்லூரியின் தலைவர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்களின் ஆட்சியுடன் இருநூற்றி அறுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
We also acknowledge the
கிளிநொச்சியில் கடலாமையுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாச்சிக்குடா கடற்கரையில் கடலாமையுடன் ஒருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபரை முழங்காவில் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். நாசிக்குடா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக முழங்காவில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாலியடி கடல் நீரை நன்னீராக மாற்றும் நிறுவனத்தால் முதல் கட்டமாக இருபது பயனாளிகளுக்கு நாற்பது குதிரை வலு கொண்ட யமகா வெளியிணைப்பு இயந்திரங்கள் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்திற்குட்பட்ட இருபது பயனாளிகளுக்கு வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் தங்க ரூபனால் தாலியடி கடல் நீரை நன்னீராக்கும் திட்ட அலுவலகத்தில் வைத்து நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய சமாசத்தினுடைய தலைவர் தங்கவேல் தங்கபவன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி குடிநீர் திட்டத்தின் ஊடாக முதற்கட்டமாக இருபது பயனாளிகளுக்கு இருபது போட் வந்து முதற்கட்டமாக வழங்கப்பட்டது. அதற்குரிய இன்ஜின் நாற்பது ஹோஸ் யமஹா நாற்பது ஹோஸ் இன்ஜின் வந்து இன்றைய தினம் அந்த முதல் கட்டமாக வழங்கப்பட்ட பயனாளிகளுக்கு இன்றைய தினமும் இருபது பேருக்குரிய இயந்திரங்களும் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது.
தொழிற்பயிற்சிகளை வழங்குவதற்கு பல நிறுவனங்கள் இருந்தும் இளைஞர்கள் இளம் பெண்களும் திசை மாறி செல்வது வேதனையாக இருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திறன் அபிவிருத்திக்கான யாழ் சர்வதேச கல்லூரியின் ஏற்பாட்டில் ஒன்பதாவது ஆண்டாகவும் நடைபெறும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் பூனாரி மரத்தடியில் உள்ள செல்வா பலசில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவின் உதவி பணிப்பாளர் சசீவன், கிளிநொச்சி மாவட்ட சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவின் உதவி பணிப்பாளர் தனஞ்சியன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும், தேசிய பயிற்சி மற்றும் தொழில்துறை பயிற்சி அதிகார சபையின் யாழ் மாவட்ட முகாமையாளர் திருமுருகன் சிறப்பு விருந்தினர்களாகவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர்.
நாங்கள் நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை சரியான முறையில் செய்தால் அதை நாங்கள் நிச்சயமாக அடையலாம். அது நாங்கள் ஒரு ஒரு நேர்மாறா நேர்மறையான, அதாவது பாசிட்டிவாக இதை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக அடையலாம். எங்களால் முடியாது அல்லது செய்ய முடியாதது செய்ய எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படி நாங்கள் நினைத்தோமா ஒரு நாளும் வாழ்விலே முன்னேறலாம். முன்னேற வேணுமெண்டா எங்களுக்கு அந்த ஒரு என்னால் முடியும், என்னால் இதையும் செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு வர வேணும். ஒரு நாளும் நாங்கள் ஒரு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடாது. எதிர்மறையாக சிந்தித்தோம்னா ஒரு நாளும் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறாது. நான் எங்களுடைய வடமாகாணத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து தொழில் இல்லாமல் போகிறது, தொழில் வா தொழில் வாய்ப்பு இல்லை. அதுதான் எங்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. நாங்கள் யுத்தங்களுக்கு முதல் எவ்வளவு எங்களுக்கு பெரிய தொழிற்சாலைகள் இருந்தன, பெரிய சில கைத்தொழில்கள் நிறைய இருந்தன. ஆனால் அவையெல்லாம் ஒன்று இல்லை. அவை அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் இன்று மிக முக்கியமான இருக்கிறது. இன்று படித்தவர்கள் தங்களுக்கு வேலை வா வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்கிறார்கள். அவர்கள் தனியார் துறையை நாடுவதில்லை. தனியார் துறையிலும் பெருசாக எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் எங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்றால் தனியார் துறைகளைத்தான் ஊக்குவிக்க வேண்டும், முதலீட்டாளர்கள் வர வேண்டும்.
வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டி கல்லூரியின் மைதானத்தில் நேற்றைய தினம் கல்லூரியின் அதிபர் ருஷிரா குலசிங்கம் தலைமையில் வெகு விமர்சையாக இடம்பெற்றுள்ளது. இதன் பொழுது பிரதம விருந்தினராக அமெரிக்காவில் இருந்து வருகை தந்த யாழ்ப்பாண கல்லூரியின் தர்மகர்த்தா சபையின் தலைவர் யோன் சிட்னர் விளையாட்டு நிகழ்வினை ஆரம்பித்து வைத்துள்ளார். தொடர்ந்து கல்லூரியின் கேஸ்ட்ரிங் பிளேரன் ஏப்ராகம் கிச்சோக் ஆகிய நான்கு இல்ல மாணவர்களுக்கிடையில் மெய்வல்லுநர் போட்டிகளின் இறுதிப் போட்டி இடம்பெற்றுள்ளது. மறைந்த மாவை சேனாதிராஜா அவர்களது இல்லத்தில் எம் கே சிவாஜிலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் அமைச்சர் சந்திரசேகர், ஆளுநர் வேதநாயகன், தமிழரசு கட்சி செயலாளர் கமலநாதன், டக்ளஸ் தேவானந்தா, ஐங்கரநேசன் ஆகியோர் அஞ்சலி செய்துள்ளனர்.
பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் மாவை சேனாதி ராஜாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது பொதுஜன பெரமுனவின் வடக்குக்கான அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கமும் மாவை சேனாதி ராஜாவுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார்.